வாழ்க்கைன்னா அப்படிதான் கண்ணு. நாம சந்தோஷமா இருக்கணும். கேளுங்கள் பிள்ளைங்களா, நான் சொல்ற இந்த அறிவுரைய கொஞ்சம் கேளுங்க. ஆயிரம் பொய் சொல்லி ஒரு திருமணத்தை நடத்தலாம்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மை இல்லையே. ஆயிரம் பேருக்கு போய் சொல்லி ஒரு
உண்ட வீட்டிற்கு ரெண்டகம் செய்யலாமா? நமக்கு ஒரு வேளையாவது பசிக்கு உணவளித்த வீட்டுக்கு என்றும் கெடுதல் செய்யவோ நினைக்கவோ கூடாது.
ஆம புகுந்த வீடு விளங்காதுன்னு சும்மாவா சொன்னாங்க? People often misunderstand this old Tamil proverb. It's not about the animal. It's about three metaphorical
கொடுத்தா மடத்தை பிடிப்பாங்களாம். சின்ன உதவிய கேட்டா அப்படியே மொத்தத்தையும் சுருட்டிக்க பாப்பாங்க.
மக்களே, இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கள்.
எண்ணம் போல் வாழ்வுங்க. நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்கோ அப்படிதான் நம்ம வாழ்க்கையும் அமையும். நம்ம மனசுல நல்ல எண்ணங்கள் இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையும் நல்லதாவே அமையும். இளமை பருவம் மீண்டும் கிடைக்காத பொன் போன்ற காலம். அத சரியா பயன்படுத்திக்கணும்.
குடும்பத்துல இருக்கிற பெரியவங்க கிட்ட பேசி அவங்க ஆலோசனையை கேட்டு பாருங்களேன். மனசுக்கு அப்படி ஒரு நிம்மதி கிடைக்கும்.
கீரைகள் விற்கும் போது சூப்பர் மார்க்கெட்ல என்ன காசா இருந்தாலும் அப்படியே வாங்குவீங்க மக்களே. ஆனா கஷ்டப்படுற எங்க கிட்ட பேரம் பேசுறீங்களே.
குடும்பத்துல இருக்கிற பெரியவங்க கிட்ட பேசி அவங்க ஆலோசனையை கேட்டு பாருங்களேன். மனசுக்கு அப்படி ஒரு நிம்மதி கிடைக்கும்.
எந்த வகை சட்னி அரைச்சாலும் அதுல கொஞ்சமா பூண்டு சேர்த்து பாருங்க. சுவையும் மணமும் அட்டகாசமா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வடை மொறுமொறுப்பா மென்மையா வரணுமா? இதோ ஒரு ரகசியம். வடை மாவுல அரை கப் பழைய சாதத்தை சேர்த்து பிசைஞ்சு பாருங்க. இப்படி செஞ்சா வடை நல்லா மிருதுவா இருக்கும். மழை காலத்துல உப்புல தண்ணி சேராமல இருக்க இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷீட் மேல உப்ப கொட்டி காத்து உள்ள போகாதபடி கறியோட இந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்து பாருங்க. அப்பதான் சமையல் செம்ம சுவையாவும் நல்ல வாசனையாவும் இருக்கும். இதோட ருசியே தனிதான்.
ஆத்து மீன்ல அந்த சேத்து வாடை அடிக்கும் தம்பி. அது போகணும்னா இதோ இந்த உப்பு தண்ணியில கொஞ்ச நேரம் ஊற போடு.
மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆனா இறக்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரகசியம். ரெண்டு சின்ன வெங்காயத்தை தோலோடவே எடுத்து இப்படி லேசா பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடி சிக்கன் அல்லது ஆட்டு இறைச்சிய மசாலா சேர்த்து இரவு முழுவதும் ஊற விடுங்க.
மக்களே, இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கள்.
சிறுநீர் பையில் ரத்தம் வெளியேறுவதை நிறுத்த ஒரு எளிய வழி. முதலில் காய்ச்சிய பாலில் சிறிதளவு சுக்கை போட்டு சிறுநீர் பையில் ரத்தம் வெளியேறுவதை நிறுத்த ஒரு எளிய வழி. முதலில் காய்ச்சிய பாலில் சிறிதளவு சுக்கை போட்டு சிறுநீரில் ரத்தம் வருவது என்பது சில நேரங்களில் தீவிரமான தொற்று அல்லது பாதிப்பின் அறிகுறியாக இருக்கலாம். இந்த வீட்டு வைத்தியத்தை பின்பற்றும் அதே வேளையில் பாதிப்பு தொடர்ந்தால் உடனடி சுக்கு, ஓமம் இவை இரண்டும் இயற்கையின் அருமருந்து. சிறிது வெந்நீர் விட்டு விழுதாக அரைத்துக் கொள்ளுங்கள். இந்த பற்றை நெற்றியில் தடவினால் ஒற்றை தலைவலி வந்த வழியே ஓடிவிடும்.
ஒரு சிறு குறிப்பு, இந்த இயற்கை வைத்தியம் ஆரம்ப கட்ட தலைவலிக்கு மிகச் சிறந்தது. ஒருவேளை தலைவலி நீண்ட நேரம் நீடித்தால் மருத்துவரை அணுகுவது நல்லது.
மக்களே, இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கள்.
அதிகால வேளையில இஞ்சி சாரோட கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து குடிச்சா இந்த பித்த மயக்கம், பித்த கிறுகிறுப்பெல்லாம் காணாம போயிடும்.
ஐந்து கிராம் சுக்கு பொடியுடன் பத்து கிராம் வெல்லம் சேர்த்துக் கொள்ளுங்கள். இதை நன்றாக கலந்து ஒரு சிறு உருண்டையாக செய்து கொள்ளவும். இந்த உருண்டையை வாயில் அடக்கிக் கொண்டால் உங்கள் வாயில்
வணக்கம், நான் தான் உங்கள் தர்பூசணி. என்னிடம் நீர்ச்சத்து மிக அதிகமாக உள்ளது. கோடை காலங்களில் ஏற்படும் உடல்
மக்களே, இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கள்.